Namakkal மாவட்டம் மோகனூர் அருகே மின்சாரம் பாய்ந்து பாட்டி, பேரன், பேத்தி பலியான நிலையில் விவசாய நிலத்தில் மின்சாரம் பாய்வதற்கு காரணமாக இருந்த மின்வாரிய அலுவலர்கள் அனைவரையும் கைது செய்ய கோரி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செல்வ குடும்பத்துக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். செல்வ குடும்பத்துக்கு நீதி வேண்டும்.
தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்ய முயற்சி செய்த போது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். சாலை மறியல் காரணமாக நாமக்கல் திருச்செங்கோடு சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் தனக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் தேவையில்லை என்றும் உயிரிழப்புக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் உயிரிழந்த இரு குழந்தைகளின் தந்தை அருள் கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.